இயக்குனர் atlee மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்குது. அவருடைய முதல் படத்துலேருந்தே ஒன்று வந்து அவர் காப்பி அடிப்பார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அது அட்லியே கோச்சுக்குவார், எப்பா நான் தான் காப்பி அடிக்கன்னு தெரியுதுல்ல, அது ஏன் ஆயிரம் தடவை சொல்லிட்டே இருக்கீங்க அப்படின்னு. ஸோ அது ஒரு பக்கம் விட்டுறலாம். ஆனாலும் கூட அட்லியோட வெற்றி படங்களில் நிறைய சந்தேகங்களும் இருக்குது. அதாவது ராஜா ராணி எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய வெற்றி, அது ஓகே தான். தேரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஹிட் மூவி. ஆனால் அதுலேயும் தானுக்கு சில பிணக்கங்கள் இருக்குது அப்படிங்கிறதும் செவி வழி வந்த செய்தியாக சோசியல் மீடியாவில் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் மெர்சல், அந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் படம் எடுக்க நிறுத்திட்டாங்க. அது மட்டும் கிடையாது, மெர்சல் ரிலீஸ் டைமில் பூ சசி அவர்கள் சிகப்பு மஞ்சள் பச்சை இந்த மாதிரியான படங்களில் வந்து கமிட் பண்ணி உட்காந்துருக்கும் போது இந்த படங்களை எங்களால் தயாரிக்க முடியாதுன்னு கைவிரிச்சாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மெர்சல் அவங்களுக்கு நஷ்டம் அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் bigil ஏஜிஎஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட செலவு இழுத்துட்டதால எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லை, அதாவது லாபம் தான் பட் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லை அப்படிங்கிற பேச்சும் இருக்கு. ஆனால் இப்படி அட்லியோட வெற்றி படங்களோட வெற்றி மீதே நிறைய சந்தேகங்கள் இருக்கும்போது அவருடைய சம்பளம் மட்டும் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக எகிறிட்டு இருக்கும். அதாவது தெறிக்கு ரெண்டாவது படம் அதுக்கே நாலு கோடி சம்பளம்னு பேச்சுவார்த்தை வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெர்சலுக்கு பன்னெண்டு கோடின்னு சொன்னாங்க. அப்புறம் பிகிலுக்கு வந்து இருபது கோடி அப்படின்னாங்க. நம்ம shah rukh Khan ஐ வச்சு அவர் எடுக்கிற படத்துக்கு வந்து ஐம்பது கோடி சம்பளம்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அட்லியோட சம்பளம் நூறு கோடி அப்படிங்கிற தகவலாம் வருது. இதை அட்லியே சொன்னாராம். ஏன்னா சன் பிக்சர்ஸுக்கும் அட்லிக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருடமா வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. thalapathy vijay வச்சு ஒரு படம் பண்ணலாம் அப்படி இப்படின்னு. ஆனால் விஜய் அவர்கள் அந்த படம் பண்ணல. அதுக்கப்புறம் allu arjun வச்சு பண்ணலாம் அப்படிங்கிற பலகட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு சரிப்பா இந்த ப்ராஜெக்டை நம்ம சைன் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவுக்கு வரும்போது திடீர்னு atlee ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. என் சம்பளம் நூறு கோடி, முதல் முறையா இந்தியாவிலேயே நூறு கோடி சம்பளம் வாங்குற ஒரே ஆள் முதல் ஆள் இந்த அட்லியா தான் இருக்கும்னு அங்க சொல்ல கடுப்பான சன் பிக்சர்ஸ் எப்பா இதுக்கு பட்ஜெட் தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கிட்டாங்களாம். atlee நூறு கோடி சம்பளம் கேட்டது பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் அவர் சொன்ன ஓவரால் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பட்ஜெட் வச்சிருப்பாங்களே அதுக்கு வந்து சரி வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்ட்ல இருந்து சன் பிக்சர்ஸ் வெளியே வந்துட்டாங்க. ஆனாலும் மனம் தளராத நம்ம புஷ்பராஜ் யாரு, நம்ம allu arjun, அவர் பார்த்தீங்கன்னா நான் ப்ரொடியூசரை கொண்டு வரையா இருக்கவே இருக்காரு பிரம்மாண்ட தயாரிப்பாளங்கிற டேகோட நம்ம தில்ராஜ் அவர் கேம் சேஞ்சரில் விட்டதை இதில் பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி கேம் சேஞ்சர் தில்ராஜை நம்ம atlee Allu arjun ப்ராஜெக்டுக்குள்ள உள்ள இழுத்துட்டாங்க. ஸோ தில்ராஜும் பார்த்தீங்கன்னா அஜித் தில்ராஜும் பார்த்தீங்கன்னா atlee சொன்ன நூறு கோடி சம்பளத்தையும் அவர் தந்த மற்ற பட்ஜெட்டையும் வச்சு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காராம். இதுல அட்லியோட சம்பளத்தை சில பல கோடிகள் குறைக்க சொல்லுவாரா, இல்ல atlee சொன்ன ஓவரால் பட்ஜெட்ல சில பல கோடி கோரிக்கைகளை குறைங்க அப்படின்னு சொல்லுவாரா தெரியல. எது எப்படியோ இன்னைய தேதிக்கு நூறு கோடி சம்பளம் டிமாண்ட் பண்ற ஒரு இயக்குனரா atlee இருக்காரு அப்படிங்கிறது தான் இங்க டாபிக்கு. ஸோ அட்லியோட இந்த மன தைரியத்தை பாராட்டி அவருக்கு ஒரு வாழ்த்தை சொல்லுவோம்.